Praise the Lord. இன்றைக்கு நமது வாழ்க்கையிலே நேரிடுகிற எல்லா நன்மைகளிலும் துன்பத்திலும் நாம் கர்த்தரின் உபதேசத்தை பெற்றுக்கொள்கிறோமா, அல்லது நாம் மனுஷர்களுடைய உபதேசத்தில் நடந்து கொண்டு மேலும் கடினப்பட்டு கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைக்கான வசனம் யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள். முப்பத்தி இரண்டு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்கிறார். இன்றைய வசனம் சொல்வது போல் நாம் கர்த்தரின் உபதேசத்தில் நடக்கும் பொழுதுதான் நமக்கு எது சரி எது தவறு என்கிற அந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். சரியான உபதேசம் என்பது சத்தியத்தின் வழியாக மட்டுமே நமக்கு உணர்த்தப்படுகிறது. இன்றைக்கு நாம் ஆழமான விசுவாசம் கொண்டு சத்தியத்தை பின்பற்றி நாம் நடக்கும் பொழுது நமது வாழ்விலே எல்லா பாதையும் சீராக மாற்றி அடுத்தடுத்த வழிகளையும் கூட கர்த்தர் திறந்து வைக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நாம் எந்த குற்றத்தில் விழுகிறோமோ, எந்த பாவத்தில் விழுகிறோமோ, அந்த பாவத்திலிருந்து நம்மை தூக்கி விடுகிறது அந்த வார்த்தை. அந்த கர்த்தரின் வார்த்தை மட்டுமே நீதியையும் உண்மையையும் பேசுகிறதாய் இருக்கிறது. எனவே நாம் உண்மையை அறிந்து கொண்டு எல்லா அடிமைத்தனம், பாவம், எல்லா தவறான பேச்சுகள், எல்லா தவறான பார்வைகள், உலகத்தின் இச்சைகள், இவை எல்லாவற்றிலிருந்தும் சத்தியத்தின் உபதேசத்தின் வழியாக நாம் விடுதலையை பெற்றுக்கொள்வோம். ஆமென். Be blessed in Jesus Christ. Amen.